ஹீலர் உபைத் ரஹ்மான், செங்கல்பட்டுலேருந்து பேசுகிறேங்க. அக்குபஞ்சர் சிகிச்சை முறை எப்படி செயல்படுகிறது என்பதை விளக்கம் கேட்டிருந்தார்கள். மருந்துகள் இல்லை, மாத்திரை இல்லை. இன்றைக்கி இவ்வளோ நோய்களுக்கு நம்ம மருந்துகள், மாத்திரைகள், எத்தனை வகையான சிகிச்சை முறை எடுத்தாலும் நமக்கு தீர்வு ஏற்படுறதில்ல. ஆனால் அக்குபஞ்சரில் போயிட்டு நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு பலர் சொல்கிறாங்க. சொல்கிறத வைத்து எங்களால் முழு நம்பிக்கைக்கு வர முடியல அப்படின்னு ஒரு சிலர் பதிவு பண்ணாங்க. இதற்கான விளக்கங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பொதுவாக அக்குபஞ்சர் சிகிச்சை பிரபஞ்சத்துடைய பேராற்றலில் இயங்குகிறது. முதல்ல இந்த உடல் அந்த வகையில் தான் இயங்குகிறது. அதே தன்மையை கொண்டு தான் சிகிச்சை முறைகளும் இந்த பிரபஞ்சத்துடைய சக்தியை தான் தூண்டுறோம். அக்குபஞ்சர் அப்படின்னு சொன்னாவே பிரபஞ்ச சக்தி, பிராணசக்தி, உயிர் சக்தி. இப்போ உடல் இருக்குது, உடல் இயங்கணும் அப்படின்னா அதுக்கு ஒரு இயக்கத்துக்கு சக்தி தேவை. உயிர் இருக்குது, உயிர் இருக்கிறதுனால தான் உடல் இயங்குது. இப்போ உயிர் இல்லை அப்படின்னா இந்த உடல் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்காது. அதனால தான் ஒரே வார்த்தையில் சொல்லணும் அப்படின்னா, கண்கள் பார்க்க முடியாத உயிருக்கும் கண்களால் பார்க்க முடியாத மனசுக்கும் உன்னதமான சிகிச்சை அளிக்கும் முறை இறை அருள் கொண்ட சிகிச்சை முறை தாங்க இந்த அக்குபஞ்சர். இப்போ சுவிட்சை போடுறோம், ஃபேன் ஓடுது. சுவிட்சுக்கும் ஃபேனுக்குள்ள மின்சக்தியை நம்மளால் பார்க்க முடியுதா? உணர தான் முடியும். நம்ம அதே போல் தான் நாம் சுவாசிக்கிற காற்று நம்ம பார்க்க முடியுமான்னு இல்லை. நம்ம நடந்து போகும்போது புவியீர்ப்பு விஷயம் பார்க்க முடியாது. பார்க்காத விஷயங்களில் எத்தனை அற்புதங்கள் இருக்கோ அதே போல் தான் இந்த அக்குபஞ்சர்லேயும் பல அற்புதங்கள் இருக்குது. இது எப்படி நாங்கள் அறிந்து கொள்ளும்போது, நீங்கள் நிச்சயமாக உள்ளே வரும்போது இதற்கான விளக்கங்கள், நோய்க்கான காரணங்கள் எல்லாத்துமே இந்த பிரபஞ்சத்துடைய அடிப்படை அத்தனை விஷயங்களும் ஒவ்வொரு அக்குபஞ்சர் மருத்துவர்களும் உங்களை விளக்கி சொல்லாமல் மருத்துவம் செய்ய மாட்டார்கள். தாராளமாக நீங்கள் அக்குபஞ்சர் சிகிச்சை எடுத்து பாருங்கள். 4 வாரம் 5 வாரங்களில் உங்களுக்கு பெரிய மாற்றம் ஏற்படும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.